அதிகாலையில் அன்பருடன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையில் தேவனாகிய கர்த்தர் உங்களை பலப்படுத்தும்படியாக, உங்களை நிலைநிறுத்தும்படியாக, உங்களை நடத்தும்படியாக கர்த்தர் சித்தம் கொண்டிருக்கிறார். நீங்கள் கலக்கமடைய தேவையில்லை. பிரியமானவர்களே, மத்தேயு சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது, அங்கே அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நம்பிக்கை இழந்த நிலையில் நடுக்கடலில் கலங்கி தவித்து கொண்டிருந்த சீஷர்களிடம் சென்று அவர்களுக்கு உதவி செய்தது கர்த்தராகிய இயேசு. அவர்கள் மேல் பாராட்டிய கிருபையாக இருந்தது. அதை அவர்கள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலும் கூட நாம் சற்றும் எதிர்பாராமல் இருக்கும் நேரத்தில் கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படியாக வருகிறார். ஆம், நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் தேவனாகிய கர்த்தர் ஒரு மாபெரும் அற்புதத்தை நிச்சயம் செய்வார். நீங்கள் இப்பொழுது இருக்கிற இந்த சூழ்நிலையை பார்த்து, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற இந்த காரியங்களை பார்த்து நீங்கள் கவலை கொள்ளாதிருங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே நாம் கவனிக்கும் பொழுது, ஆதலால் நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் நமக்கு சகாயர் என்று சொல்லுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நீங்கள் கலங்கி தவிக்கிற வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நிச்சயம் வருவார். ஆமென். God bless you.